வணக்கம், சின்டனி சோலார். நம்ம ஆஃபீஸ் பார்த்திங்கன்னா மதுரையில் இருக்குது. நம்ம தமிழ்நாடு முழுக்க சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன் மற்றும் வீட்டுக்கு வந்து PM Surya Ghar ஸ்கீமில் வந்து நம்ம இந்த சோலார் ஆன்கிரிட் இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற அடுத்தடுத்த வீடியோஸ் நீங்கள் பார்த்து தெரிஞ்சிக்க முடியும். இந்த சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து திருப்புவனம் பக்கத்தில் மடப்புரம்ன்ற கோயில் பக்கத்தில் இந்த சைட் நம்ம இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 350 அடி போரு. இதில் வந்து ஒரு 300 அடி நம்ம மோட்டர் வச்சு கொடுத்துருக்கோம். 1.5 இன்ச் டெலிவரி. நம்ம போடுறது எல்லாமே வந்து ஏசி மோட்டர் தான். ஏசி மோட்டர் தான் சிறந்த மோட்டர். மோட்டர்னு எடுத்தாலும் ஏசி மோட்டர் தான் பெஸ்ட்டு. இந்த BLDC மற்ற இதெல்லாம் நீங்கள் வந்து போட்டிங்கன்னா ஒரு குறிப்பிட்ட காலம் தான் உழைப்பு இருக்கும். ஆனால் அந்த ஏசி மோட்டர் மட்டும் தான் நம்ம ஒரு காலங்காலமாக யூஸ் பண்ணுற மோட்ரு. இதுதான் வந்து சர்வீஸ் எதாவது வந்தால் கூட நம்ம உடனே அட்டன் பண்ணி லோக்கலே அட்டன் பண்ணி பார்த்துக்கலாம். எல்லா இடத்துலையுமே இதுக்கு சர்வீஸ் பண்ணுறதுக்கான ஆளுகள் இருக்காங்க. ஸோ அதே மாதிரி நம்ம இந்த மாதிரி விவசாயம் பண்ணும்போது கண்டிப்பாக வந்து ஈஸியாக சர்வீஸ் பண்ணுற மாதிரி ஒரு மோட்டராக இருக்கணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு தாமதமாகாமல் உங்களுக்கு அடுத்தடுத்து விவசாயம் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். தமிழ்நாடு முழுக்க நம்ம சோலார் இன்ஸ்டலேஷன் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். எல்லா மாவட்டங்களையும் நம்ம சோலார் இன்ஸ்டலேஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ உங்கள் இடத்துல உங்கள் இதில் வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக சோலார் இன்ஸ்டால் பண்ணணும்னா சின்டனி சோலார் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பெஸ்ட்டான ரேட்டு, மெட்டீரியல் எல்லாமே குவாலிட்டியான மெட்டீரியல், ப்ரைஸிங்கும் ரொம்ப குவாலிட்டியான ப்ரைஸிங். நம்ம ஆஃபீஸ் மதுரையில் இருக்குது. மதுரையில் எல்லாமே வந்து ஹோல்சேல் ப்ரைஸ் தான். ஸோ நம்ம சைட்லேருந்து வரக்கிற உங்களுக்கு ப்ரைஸ் வந்து கிடைக்கிறது வந்து ரொம்பவே கம்மியாகவும் கிடைக்கும், பெஸ்ட்டாகவும் கிடைக்கும், ஹோல்சேல் ப்ரைஸாகவும் கிடைக்கும். நீங்கள் உங்கள் ஏரியாவில் வாங்குறதுக்காட்டி நம்ம வந்து பெஸ்ட்டாக ரேட்டு கொடுக்க முடியும். தமிழ்நாட்டில் உங்களுக்கு சோலார் இன்ஸ்டாலேஷன் பண்ணணும்னா சின்டனி சோலார் கனெக்ட் பண்ணுங்கள்.
இது சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் பக்கம் மணல்மேடு கிராமம்.
இது எவ்வளோ நாளாக தேடிக்கிட்டு இருக்கீங்க?
இது நான் கிட்டத்தட்ட 3 வாரமாக தேடிட்டு அப்புறம் பார்த்தேன், அவங்க வந்து நல்லா இருந்துச்சு.
சத்தம்
அதனால் செலக்ட் பண்ணிட்டேன்.
வெவ்வேறு எதுவும் பார்த்துருக்கீங்களா?
நிறையா இதில் கேட்டேன், கால் பண்ணேன். காஸ்ட் வைஸ் பார்க்கும்போது அவங்க இது நல்லாயிருக்கு, அது பொருளுக்கு ஏற்றாப்புல இது எல்லாமே நல்லாயிருக்கு.
இப்போ போடுற மெட்டீரியல்லாம் உங்களுக்கு எல்லாம் திருப்தியாக எல்லாமே?
எல்லாம் பிடிச்சிருக்கு.
வேறு தண்ணியோட அவுட்புட் பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
போதுமான 4 மணிக்கு நார்மலான வெயிலுக்கே நல்லா தண்ணி வருது. காலைல போகும்போது நல்லா வெயில் அடித்தா நல்லா தண்ணி வரும்.
சரி
போதும் எங்களுக்கு பாய்ச்சறதுக்கு இது மட்டும் போதும்.
சரி. BLDC பண்ணுறதுல ஏசி மோட்டர் நல்ல ப்ரெஷர் இருக்கும். விவசாயம் பண்ணுறதுக்கு தான் சரியாக வரும். ரொம்ப வருஷத்துக்கான உழைப்பு இருக்கும். நன்றி, வணக்கம்.